ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த அருமையான யாக்கோபு என்கிற அப்போஸ்தலன் எழுதின இந்த கடிதத்தை நாம் வாசித்து கொண்டிருக்கிறோம், தியானித்து கொண்டிருக்கிறோம். அதன் மூலமாய் ஆண்டவர் நமக்கு தருகிற வேத போதனைகளை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டாவது அதிகாரத்தில் மூன்று காரியங்களை அவர் நமக்கு மிக தெளிவாய் கற்றுத்தருகிறார். அதில் முதல் காரியம் 1வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும் அடங்கியிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய திருச்சபைகளுடைய நிலவரங்கள் என்னவோ அதை கிபி 80 யாக்கோபு எழுதுகிறார். நீங்கள் ஒரு ஆலயம் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், ஒரு சர்ச் நடத்தி கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய ஆலயத்திற்குள்ளே பொன் வஸ்திரம் மோதிரம் தரித்த ஒரு வசதியான மனிதன் வருகிறார். ஒரு ஏழை தரித்திரமான ஒரு மனிதனும் உன்னுடைய ஆலயத்தில் உறுப்பினராயிருக்கிறார். ரெண்டு பேரும் வருகிறார்கள். நீ என்ன செய்கிறாய்? அந்த மினுக்குள்ள வஸ்திரம் தரித்தவனை பார்த்து ஒரு உயர்ந்த இடத்திலே அமரும் என்று அவர்களுக்கு நீ எல்லா மரியாதையும் செலுத்துகிறாய். ஆனால் தரித்திரனை நீ ஒடுக்குகிறாய், அலட்சியப்படுத்துகிறாய் திருச்சபையிலே. அதை விபச்சார பாவத்திற்கு ஒப்பிட்டு யாக்கோபு பேசுகிறார். நீங்கள் பேதகம் பண்ணி ஏன் இப்படி நடக்கிறீர்கள் என்று அவர் கடிந்து கொள்ளுகிறார் திருச்சபை நடத்துகிறவர்களை. இன்றைக்கு திருச்சபையிலே நடக்கிற இந்த காரியத்தை அன்றைக்கே முன்னறிந்து யாக்கோபு மூலமாய் அவர் சொல்லும் பொழுது ஒரு ஆவிக்குரிய காரியத்தை சொல்லுகிறார். நாம் எப்படி பார்க்கிறோம்? இந்த உலகத்திலே செல்வாக்கு உள்ளவர்கள் பணக்காரர்கள் என்று சொல்லுகிறோம். இந்த உலகத்திலே சாப்பிடுவதற்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறவர்களை தரித்திரர்கள் என்று சொல்லுகிறோம். இன்றைக்கு ஊழியமே எப்படி மாறி இருக்கிறது என்றால், இந்த தரித்திரமாய் இருக்கிறவர்களை பணக்காரர்கள் ஆக்குவதுதான் கிறிஸ்தவ ஊழியம் என்று இன்றைக்கு பிரசங்கங்கள் எல்லாம் மாறி இருக்கிறது. ஆண்டவர் கோடி கோடியாய் கொடுப்பார். செழிப்பு உபதேசம்.
ஆனால் யாக்கோபு தரித்திரம்னா என்ன, ஐஸ்வர்யம்னா என்னன்னு சொல்லி ஆவிக்குரிய காரியத்தை அவர் அழகாக எழுதுகிறார். அதை நாம் வாசிக்கலாம். யாக்கோபு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம், அந்த 2ஆம் அதிகாரத்திலே 5வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். என் பிரியமான சகோதரரே, கேளுங்கள். தேவன் உலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா? நீங்களோ தரித்திரரை கனவீனம் பண்ணுகிறீர்கள். ஐஸ்வர்யவான்கள் அல்லவோ உங்களை ஒடுக்குகிறார்கள். அவர்கள் அல்லவோ உங்களை நியாயாசனங்களுக்கு முன்பாக இழுக்கிறார்கள். உங்களுக்கு தரிப்பிக்கப்பட்ட நல்ல நாமத்தை அல்ல அவர்கள் அல்லவோ தூஷிக்கிறார்கள். தரித்திரர்களை குறித்த நம்முடைய சிந்தனை என்ன? ஏழை எளிய ஜனங்களை குறித்த சபை போதகர்களுடைய பார்வைதான் என்ன? இவன் அதிகமாய் காணிக்கை நமக்கு தர முடியாது. ஆனால் ஒரு பணக்கார ஒரு மனிதர் அல்லது ஒரு உயர் அதிகாரி ஒருவர் நம்முடைய ஆலயத்துக்கு வருகிறார். அவர் தசமபாக காணிக்கை கொடுத்தால் அது அதனுடைய பண மதிப்பு அதிகமாக இருக்கும். இந்த தரித்திரன் இவன் நமக்கு என்ன காணிக்கை தருவான்? ஆட்டோமேட்டிக்காகவே மனித இயல்பு பணக்காரர்களையும் வசதி படைத்தவர்களையும் உயர் அதிகாரிகளையும் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நாம் அதிக கனத்தை செய்கிறோம், இந்த தரித்திரர்களை கனவீனப்படுத்துகிறோம் சபைகளிலே. சபைகளில் மாத்திரமல்ல, சமுதாயத்திலும் நிலைமை அதுதான். ஆனால் சபை முதலாவது சீர்திருந்த வேண்டும். யாக்கோபு எழுதுகிறார், தரித்திரம் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். தேவன் இவ்வுலகத்தில் தரித்திரர்களை விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் மாற்றுகிறார். இந்த தரித்திரர் ஐஸ்வர்யம் என்பதையே நாம் சரியாய் ஆவிக்குரிய ரீதியாய் விளங்கிக் கொள்ள வேண்டும். உலக பிரகாரமாய் அவன் தரித்திரன், ஆவிக்குரிய பிரகாரமாய் அவன் ஐஸ்வர்யவான். உலக பிரகாரமாய் இவன் ஐஸ்வர்யவான், ஆவிக்குரிய பிரகாரமாய் அவன் தரித்திரன். அவன் தரித்திரன். இந்த வேறுபாடை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப தரித்திரர்களை ஆண்டவர் கனப்படுத்த விரும்புகிறார். அவர்களை விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய்.
விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் மாற்ற விரும்புகிறார். அப்ப திருச்சபைக்குள் வருகிற ஒவ்வொரு தேவ மனிதனையும் ஒவ்வொரு தேவ மனுஷியும் திருச்சபைக்குள்ளே வந்து ஆண்டவரை கற்றுக்கொண்டு வளரும் பொழுது அவர்கள் விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் மாற வேண்டும். ஆபிரகாம் உலக பிரகாரமாகவே ஐஸ்வர்யவான் தான். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்கள் எல்லாம் ஏழை மனிதர்கள் அல்ல. உலக பிரகாரமாகவே அவர்கள் பணக்காரர்கள். ஆனால் ஆபிரகாம் நம் எல்லாருக்கும் முன்பாக விசுவாசத்தின் தகப்பன் என்று சொல்லப்படுகிறாரே, காரணம் என்ன? அவர் விசுவாசத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவராய் மாறுகிறார் திருச்சபைக்குள்ளே. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் நீங்கள் ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படி அவர் தரித்திரரானாரே அப்படின்னு போட்டிருக்கிறதை எவ்வளவு தவறாய் இன்றைக்கு கிறிஸ்தவ உலகம் புரிந்து கொண்டிருக்கிறது பாருங்கள். நீங்கள் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் மாற வேண்டும் என்று அவர் தரித்திரரானார் என்றால் அதை நாம் எப்படி விளங்கி கொள்ளுகிறோம்? ஓ, என்னை பணக்காரனாய் மாற்றுவதற்காக இயேசு இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் இழந்தார். மிகப்பெரிய சாத்தானுடைய உபதேசம் இது. ஆண்டவர் நம்மை உண்மையிலேயே ஐஸ்வர்யவான்களை மாற்றத்தான் வந்தார். எதில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களை மாற்ற வந்தார்? விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் நம்மை மாற்ற வந்தார். விசுவாசத்தினால், தன் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். ஜார்ஜ் முல்லரை குறித்து நாம் படித்திருக்கிறோம். ஆண்டவருடைய வேதத்தை முழங்காலிலே நின்று படித்தவர். 500 முறைக்கும் அதிகமாய் ஆண்டவருடைய வேதத்தை முழங்காலிலே நின்று படித்தவர் ஜார்ஜ் முல்லர். நிறைய ஏழை பிள்ளைகளை வைத்து ஆசிரமம் நடத்தி கொண்டிருந்தார். ஒரு நாள் கூட தன் பிள்ளைகள் ஆசிரமத்தினுடைய தேவைக்காக அவர் எவரிடத்திலும் கையேந்தி நின்றதில்லை. தன்னுடைய எல்லா தேவைகளுக்கு, தன்னுடைய ஆர்ஃபனேஜ் பிள்ளைகளுடைய தேவைகளுக்கும் ஆண்டவரை மாத்திரமே அவர் பார்த்து கொண்டிருந்தார். விசுவாசத்தில் வல்லவராய் மாறினார். அந்த விசுவாசத்திலே வல்லவர்களாய் மாற்றுவதற்கு ஆண்டவர் நமக்கு சில பரீட்சைகளை தருவார். முதல் அதிகாரத்திலே நம்ம தியானித்தது போல அப்படி ஒரு பரீட்சையை ஜார்ஜ் முல்லருக்கு ஆண்டவர் வைத்தார். ஒரு நாள் இரவு ஆசிரமத்திலே உணவு இல்லை, ஒரு பிள்ளைகளுக்கும் உணவு இல்லை.
ஆனால் விசுவாசத்தோடு காரியங்களை நடத்தி கொண்டே இருக்கிறார். எல்லா பிள்ளைகளும் சாப்பிட்ற நேரத்தில் டைனிங் வர சொன்னார். எல்லாருக்கும் டைனிங்கில் அமர்ந்து தண்ணீர் மாத்திரம் வைக்கப்பட்டிருந்தது. உணவு தட்டுகளெல்லாம் வெத்தா இருந்தது. எல்லாரையும் உட்கார வைத்து ஜெபிக்க சொன்னார். ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இவரும் முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். ஆண்டவரே, நீர் கொடுத்த ஆர்ஃபனேஜ், நீர் கொடுத்த பிள்ளைகள் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறது. இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டியது உம்முடைய பொறுப்பு. அது உமக்கு எளிதானது. நேரம் போய்கொண்டே இருக்கிறது. சாப்பாட்டு நேரமெல்லாம் கடந்து போய்கொண்டிருக்கிறது. விசுவாசத்தோடு முழங்காலில் நிற்கிறார். அந்த பொறுமையை உண்டாக்குகிறது விசுவாசம். அதுக்கு தான் பரீட்சை. இந்த டெஸ்டே நமக்கு பொறுமையை உண்டாக்குறதுக்கு தான். கொஞ்ச நேரம் ஆயிற்று. கதவு தட்டப்படுகிறது. உதவியாளர்கள் போய் கதவை திறக்கிறார்கள். ஒரு பெரிய மாட்டு வண்டி வந்து நிற்கிறது. வண்டி நிறைய அறுசுவை உணவு. பக்கத்து கிராமத்தில் ஒரு பெரிய பணக்காரருடைய விருந்து, திருமண விருந்து. அதில் மீதமான உணவுகளை எங்கே கொடுக்கலாம் அப்படின்னு யோசித்த பொழுது அங்கே ஒரு ஜார்ஜ் முல்லர் என்பவர் ஆசிரமம் வச்சிருக்கிறார், பிள்ளைகள் இருக்கிறார்கள், அங்கே கொண்டு கொடுங்கள் என்று சொன்னார்கள். உணவு விலையேறப்பெற்ற அறுசுவை உணவு வந்து சேர்ந்தது. பிள்ளைகள் அன்று இரவு நல்ல உணவு உண்டார். அந்த உணவு தயாரித்து வருவதற்கு நேரமாகும். அதுவரை பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். பொறுமை. இப்ப விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் மாறி வருகிறார் ஜார்ஜ் முல்லர். அதே போல விசுவாசத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் மாற்றுவதுதான் கிறிஸ்தவ வாழ்வு, கிறிஸ்தவ திருச்சபைகள் நம்ம கற்றுக் கொடுக்கப்படுகிற அனைத்து பாடங்கள். கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் ஆண்டவர் தரித்திரர்களை விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய். அப்ப ஆபிரகாம் உலக பிரகாரமாய் ஐஸ்வர்யவான், ஆவிக்குரிய பிரகாரமாய் தரித்திரன் தான். ஆவிக்குரிய பிரகாரமாய் அத்தனை பேருமே தரித்திரர்கள். நம்மை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றுவதற்கான பயிற்சி கூட தான் திருச்சபை. அதனால தான் யாக்கோபு சொல்றாரு, உன் சபைக்கு வருகிற பணக்காரனும் ஏழையும் ஒன்று. மூடி பிரசங்கியார் இங்கிலாந்தில் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். பயங்கர எழுப்புதல் உருவாகிவிட்டது.
சபையிலே கூட்டம், இவருடைய நற்செய்தி கூட்டம் ஆரம்பிப்பதற்கு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்பாகவே ஆலயங்கள் நிரம்பி வழிய ஆரம்பித்தது. அதை எடின்பரோ அரண்மனை வரைக்கும் அந்த செய்தி போனது. அரண்மனையில் உள்ள 2 வாலிபர்கள், பிரபுக்கள், அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், இன்னும் ஒரு பிரசங்கியாரை பற்றி பெருசாக பேசுகிறாங்க, ஆலயம்லாம் நிரம்பி வழியுதாமே, நம்ம போய் அந்த மீட்டிங்கில் அட்டன் பண்ணணும்னு சொல்லி அந்த 2 பிரபுக்களும் பயங்கரமான ஐஸ்வர்யவான்கள் உள்ளே வர்றாங்க. அந்த லோக்கல் சர்ச்சில் உள்ள பெரியவர்கள், அந்த பாதிரியார் எல்லாருமே அவர்களை பெரிய கனம் கொடுத்து அவர்களை உள்ளே அழைச்சிட்டு போய், பணக்காரங்க இல்லையா, அதை கொண்டு போய் அந்த ஊழியக்காரர்கிட்ட அறிமுகப்படுத்துவோன்ட்டு மூடி பிரசங்கியார்கிட்ட கொண்டு வர்றாங்க. மூடி பிரசங்கியார் புல்பீட்டில்னு பார்க்குறாரு, ஒரே கூட்டம், நிறைய பேருக்கு சேர் இல்லை. அப்படி அவர்களுக்கெல்லாம் இருக்கை வசதி ஏற்படுத்துவதற்குன்னு அந்த காரியத்தில் மூடி பிரசங்கியார் ரொம்ப கவனமாக இருக்கும் பொழுது அந்த ஆலயத்தின் பெரியவர்கள் வந்து இந்த 2 பிரபுக்களையும் வந்து, பிரதர் மூடி, இவங்க பாருங்கள், இவங்க தான் இந்த எடின்பரோ அரண்மனையிலேருந்து இன்றைக்கி நம்ம மீட்டிங்காக வந்திருக்காங்க, அது எவ்வளோ பெரிய காரியம் சொல்கிற மாதிரி அப்படி சொல்கிறாங்க. சொல்லும்போது மூடி பிரசங்கியார் எதையுமே கவனிக்கல. அந்த 2 வாலிபர்களையும் பார்த்து சொல்றார், தம்பி போய் அந்த அம்மாவுக்கு சேர் எடுத்து அந்த சேர் எடுத்துங்க போடு. அதிர்ந்து போனார்கள். தேசத்தின் உயர்ந்த அரண்மனை எடின்பரோ அரண்மனையைச் சேர்ந்த பிரபுக்கள், மேன்மை தங்கினவர்கள். அவர் அதையெல்லாம் பார்க்கல, அந்த 2 சேர் எடுத்து போடுப்பான்னு சொல்லி அனுப்பிவிட்டார். தான் கிறிஸ்தவ வாழ்வு. எல்லாருமே ஆவிக்குரிய காரியத்தில் தரித்திரர்கள். லவோதிக்கேயா திருச்சபையாருக்கு கடிதம் எழுதும் பொழுது ஆவியானவர் அவர் அழகாய் சொல்லுகிறார், நீ தரித்திரம் உள்ளவன் என்றும், நீ குருடனும், நீ நிர்பாக்கியம் உள்ளவனும், நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நான் திரவிய சமணன் என்றும், எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் நீ சொல்லுகிறபடியால் பரிதவிக்கப்படத்தக்க நிலைமையில் இருக்கிறாய். திருச்சபைக்குள்ளே ஆண்டவர் நம்மை வைத்து வளர்ப்பதே விசுவாசத்தில் நாம் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் மாறுவதற்குத்தான். விசுவாசத்திலே நாம் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் மாறுவதற்குத்தான் ஆண்டவர் நம்மை வளர்த்தெடுக்கிறார். அவருடைய கிருபை, அவருடைய ஐஸ்வர்யம் இதை புரிந்து கொள்ளாமல் இன்றைக்கு ஏதோ உலக பிரகாரமாய் நம்மை பணக்காரனாய் மாற்றுவதற்குத்தான் இயேசு வந்தார் என்று தவறாய் புரிந்து கொண்டு கிறிஸ்தவ மேடைகள் எல்லாம் ஆண்டவருக்கு விரோதமாய் போய்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். யாக்கோபு மூலமாக ஆண்டவர் இந்த சத்தியத்தை நமக்கு தெளிவாய் அவர் தந்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் அவர் சொன்னார், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற வேத வாக்கியம் சொல்லுகிற இந்த ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்கிறவர்களாயிருப்பீர்கள். யாக்கோபு மூலமாய் ஆண்டவர் சொல்ல, ஒன்றில் குற்றவாளி அனைத்திலும் குற்றவாளியாகிறான். நியாயப்பிரமாணத்தில் உள்ள எல்லாவற்றையும் கை கொண்டு வரும்பொழுது ஏதாவது ஒரு காரியத்தை நீ விட்டு விடுவாயானால் அனைத்திலும் குற்றவாளியாய் நீ மாறிவிடுகிறாய். ஆகவே தரித்திரர்கள் ஐஸ்வர்யவான்கள் என்கிற அந்த பாகுபாடு திருச்சபைக்குள்ளே வரக்கூடாது, திருச்சபைக்குள்ளே வரக்கூடாது. நீங்கள் அவர்களை ஆவிக்குரிய ரீதியாய் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனையும் விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் மாற்றுவது. அதனால தான் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். என்ன நல்ல போராட்டம்! ஆண்டவர் ஒரு தரம் கொடுக்கப்பட்ட அந்த விசுவாசத்திற்காக நாம் தைரியமாய் போராட வேண்டும். ஆண்டவர் விசுவாசத்திலே நாம் ஒவ்வொருவரையும் ஐஸ்வர்யவான்களாய் மாற்ற விரும்புகிறார். ஏனென்றால் விசுவாசிக்கிறவன் மட்டும்தான் பிழைப்பான். விசுவாசிக்கிறவன் மட்டும்தான் கடவுளிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசத்தின் அடிப்படையில் தான் ஆண்டவரோடு நாம் நெருங்கி ஜீவிக்க முடியும். நம்மையும் ஆண்டவரையும் ஒன்றாய் இணைக்கிறதற்கு ஊடு பாலமாய் இருக்கிறது விசுவாசம் மாத்திரம்தான். அந்த விசுவாசத்திலே நாம் வளர வேண்டும் மாத்திரமல்ல, அந்த விசுவாசம் ஒரு தடவை தான் கொடுக்கப்படுகிறது. ஆவிக்குரிய வரங்கள், ஆவிக்குரிய மன்னிப்புகள், ஆவிக்குரிய காரியங்களிலே மற்ற எல்லா வரங்கள் எல்லாம் மறுபடி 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 கொடுக்கப்படும். ஒரு நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருக்கலாம். ஆனால் விசுவாசம் ஒரே ஒரு தடவை மாத்திரம்தான் கொடுக்கப்படும். ஆகவே ஒரு தடவை மாத்திரம் கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காய் நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. அந்த போராட்டத்தை தான் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன்.
அப்ப இந்த விசுவாசத்தை காத்துக்கொள்வதில் தான் கிறிஸ்தவ வாழ்வு அடங்கியிருக்கிறது. சாத்தானுடைய மிகப்பெரிய நோக்கம் என்ன? ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஆவிக்குரிய மனிதர் கொடுக்கப்பட்ட விசுவாசத்திலிருந்து அவர்களை வழுவி அவர்களை விலக்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். ஏனென்றால் ஆண்டவருக்கும் நமக்கும் இடையில் இருக்கிற கம்யூனிகேஷன், தொடர்பு விசுவாசத்தின் அடிப்படையில். விசுவாசத்தை ஒரு மனிதனிடத்திலிருந்து எடுத்துவிட்டால் அவனை மறுபடியும் புதுப்பிப்பது கூடாத காரியம், கூடாத காரியம், மரணத்திற்கு ஏதுவான பாவம். பெற்றுக்கொண்ட விசுவாசத்தை மறுதலித்து செல்லுகிறவர்களை மறுபடி யார் நினைத்தாலும் அவர்களை மறுபடியும் கொண்டு வர முடியாது. ஆகவேதான் இந்த விசுவாசத்திலே நாம் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் மாறும் பொழுதுதான் நாம் தேவனோடு நெருங்கி ஜீவிக்க முடியும். தேவனுக்கு சிநேகிதராய் நெருங்கி ஜீவித்த பரிசுத்தவான்களை பாருங்கள், விசுவாசத்திலே வல்லவர்களாய் மாறினார்கள். விசுவாசத்திலே வல்லவர்களாய் மாறினார்கள். யாக்கோபு தன்னுடைய நிருபத்தின் அல்லது தன்னுடைய கடிதத்தின் ரெண்டாம் பகுதியாய் ரெண்டாம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிற முதல் 12 வசனங்களிலே அவர் சொல்லுகிறார், நீங்கள் உலக பிரகாரமான பணக்காரன், உலக பிரகாரமான ஏழை உங்களுடைய திருச்சபைக்குள்ளே வரும்பொழுது வேறுபாடு காட்டக்கூடாது. ரெண்டு பேரையும் சமமாய் நடத்துகிற ஒரு பக்குவத்திற்குள்ளே முதலாவது நீங்கள் வர வேண்டும், நீங்கள் வர வேண்டும். ஏன்னா ரெண்டு பேருமே விசுவாசத்தில் தரித்திரமாக தான் உள்ளே வர்றாங்க. ரெண்டு பேரும் ஐஸ்வர்யவான்களாய் மாற வேண்டும், ரெண்டு பேரும் ஐஸ்வர்யவான்களாய் மாற வேண்டும் என்பதுதான் திருச்சபை அதற்கான இடத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அப்போஸ்தலருடைய வார்த்தை. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நாமும் இந்த நாட்களிலே எந்த ஒரு மனிதர்களாய் இருந்தாலும் நாம் தரித்திரராய் இருக்கிறோம் விசுவாசத்தில், நம்மை ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் மாற்றுவதற்குத்தான் ஆண்டவர் எல்லாவற்றையும் இழந்து இந்த பூமிக்கு அவர் வந்தார் என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். தேவனுடைய சமூகத்திலே நம்முடைய அபாத்திர தன்மைகளை நாம் அறிக்கையிடுவோமா? நம்முடைய அபாத்திர தன்மைகள் என்னவா? வெளிப்படுத்தின விசேஷத்திலே 3ஆம் அதிகாரத்திலே நம்ம அந்த லவோதிக்கியா திருச்சபைக்கு சொன்ன அந்த காரியங்கள் தான் நம்முடைய அபாத்திர தன்மைகள். அங்கே லவோதிக்கியா திருச்சபைக்கு அவர் எழுதுகிற அந்த வார்த்தையை நாம் எடுத்து வாசிக்கலாமா? நீ நிர்பாக்கியம் உள்ளவனும், வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதவிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவானன் என்றும் திரவிய சம்மனன் என்றும் எனக்கு ஒரு குறைவுமில்லை என்றும் சொல்லுகிறபடியினால் நான் நீ ஐஸ்வர்யவானாகும்படிக்கு நெருப்பிலே புடமிட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும், நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய அபாத்திர தன்மைகளை ஆண்டவருடைய சமூகத்தில் இப்பொழுது அறிக்கையிடுவோமா? அவரிடத்திலே சொல்லுவோம், ஆண்டவரே, நான் நிர்பாக்கியம் உள்ளவனாய் இருக்கிறேன், பரிதபிக்கப்படத்தக்கவனாய் இருக்கிறேன், தரித்திரனாய் இருக்கிறேன் ஆண்டவரே. ஆனால் அதெல்லாம் அறியாமல் உலக பிரகாரமான காரியங்களை வைத்துக்கொண்டு நான் என்னை ஐஸ்வர்யவான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன், திரவிய சமணன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன் அப்பா. ஆனால் என்னுடைய அந்தரங்கம் நிர்வாணமாய் இருக்கிறது, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்வு தரித்திரமாய் இருக்கிறது. நான் விசுவாசத்தில் இத்தனை ஆண்டுகளாய் விசுவாசத்தில் வளரவில்லை. என்னை முழுவதுமாய் இப்பொழுது தருகிறேன் அப்பா. என்னை முழுவதுமாய் நான் உம்முடைய சமூகத்தில் என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. Thank you Lord, thank you Jesus. ஆமென். உம்முடைய அன்பின் பிரசன்னத்துக்காக நன்றி. ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தொடுவீராக நாதா. உம்முடைய அன்பின் பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை தொடுவதாக. ஆண்டவரே, விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் உம்முடைய பிள்ளைகளை மாற்றப்படுவதற்கு ஆமென் உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. Thank you Lord, thank you Jesus. தங்களுடைய உலக பிரகாரமான ஆவிக்குரிய பிரகாரமான அனைத்து தேவைகளையும் விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் வரும் பொழுது நாங்கள் எளிமையாய் பெற்றுக்கொள்ளுகிறோம் அப்பா. இந்த ஆவிக்குரிய வாழ்வுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஆவிக்குரிய வாழ்வுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை புரிந்து கொள்ளாமல் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை தேடி ஓடுகிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய குருட்டு கண்களை நீர் இப்பொழுது திறந்தருளும்படிக்கு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. Thank you. அவர்கள் கண்களுக்கு கலிக்கம் போடுவீராக. நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே திரவிய சமணனாக ஐஸ்வர்யமானாக ஆண்டவரே விசுவாசத்திலே அவர்களை உயர்த்தும்படிக்கு ஜெபிக்கிறோம். உலக பிரகாரமாய் நாங்கள் தரித்திரராய் இருக்கலாம், ஆனால் விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் எங்களை மாற்றும்படிக்கு வந்திருக்கிறீரப்பா. Thank you Jesus. உமக்கும் எங்களுக்கும் இடையிலே உள்ள உறவு விசுவாசத்தின் அடிப்படையிலே தான் பலப்படுத்தப்படுகிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளுகிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்கப்பா.
Thank you. நன்றி ஆண்டவரே. விசுவாசத்தின் அடிப்படையில் நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ, நீங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, பிள்ளைகளுடைய தேவைகளுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த பிள்ளைகளுடைய தேவைகளை நீர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபைக்கு உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. Thank you Jesus. காத்துக்கொள்ளுங்க, உங்களுடைய தேவைகளை சந்திங்கப்பா. உங்களுடைய தவறுகளை எல்லாம் மன்னியும் ஆண்டவரே. நீ கண்கள் திறக்கப்படட்டும். ஆசீர்வதிங்கப்பா. தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.